வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca sakthi. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராதேகிருஷ்ணா தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோங்க. அதனுடைய தொடர்ச்சி நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய டாபிக் இருக்குது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையில். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராதேகிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக அருமையாக போயிட்டுருக்க ஒரு நல்ல விஷயம். ஒரு உண்மையான அன்பை வந்து இந்த உலகத்தில் நிலைநாட்டுறதற்காக விஷ்ணுவுடைய ஒரு அவதாரம் தான் அந்த கிருஷ்ணர் அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அயன் வந்து என்ன பண்ணுவாப்புலன்னா, அவங்க வீட்டில் வந்து அங்கே வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நிகழ்வு, அதாவது இவர் ராதையுடைய சிநேகிதி இருக்கா இல்லையா, அவளுடைய சுதேகி அவருடைய திருமணத்துக்காக எல்லாம் ஒரே தடப்படலாக நடந்துகிட்ருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு நடனம் ஆடணும்ல, அப்போ எல்லாருமே நடன பயிற்சி எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் முயற்சி முடிவு எடுக்கிறாங்க. அப்போ அயன் இவங்க எல்லாருமே அந்த அதாவது பர்சானியாவை சேர்ந்த எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்போ வந்து சரி நம்ம ரெண்டு பேரும் ஆடலாம் அப்படின்னா, இல்லை இல்லை எல்லோரும் சேர்ந்து ஆடலாம் அப்படின்னு ராதா சொல்லும்போது, சரி நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த கோகுலத்தினுடைய இளைஞர்கள் அவங்களும் வர்றாங்க. அப்போ அயன் வந்து உங்களுக்கா ஆடுறதா, நீங்களாம் வந்து கோகுலை மேய்க்கிறவங்க, அதாவது கோபாலகர்கள் நீங்கள்லாம், அதனால் நீங்களாம் உங்கள் வேலை என்னவோ அதை போய் பாருங்கள் அப்படின்னு ரொம்ப ஏளனமாக பேசிடுறான். அதுமாரி அந்த இவர்கிட்ட வந்து யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பலராமன் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு வச்சு அவர்கிட்ட ரொம்ப இதாக பேசிடுறான். உனக்கு என்ன தெரியும், உனக்கு அது தெரியாது தெரியாது எல்லாமே வந்து ரொம்ப பேசினோடனே அவருக்கு ரொம்ப கோபமாயிடுது. அப்போ கிருஷ்ணன் சொல்கிறாரு, ஆகா இன்றைக்கி வந்து நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு, இது வேறு வழி இல்லை, நம்ம பார்த்து அவனுக்கு போய் சொல்கிறாரு, விட்டுடுங்கண்ணா அது ஒன்றும் இது இல்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் பேசாமல் இரு கிருஷ்ணா அப்படின்னு அரட்டினோடனே இவர் வந்துடுறாரு. இவர் போய் ஒரு இடத்துல உட்காந்துடுறாரு. என்ன ஆகுதுன்னா, உனக்கு நடனம் சொல்லித்தரேன் நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பலராமன் வந்து அவருடைய நடனம் வந்து குஸ்தி முத்திரை அது இதுன்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரே கொஞ்சம் அடிதடிகளாக நடனம் வந்து ருத்ர தாண்டவமாக மாறிடுச்சு. அது அப்படி ருத்ர தாண்டவம் மாறினா எல்லாரும் அந்த இளைஞர்கள் எல்லாம் பர்சானிய இளைஞர்கள்லாம் அடிப்பட்டு எல்லாம் உள்ளே போய் விழுந்துட்டாங்க, இதில் விழுந்துட்டாங்க. அப்போ இதே மாதிரி போணுச்சுன்னா யாருமே நடனம் ஆடுறதே இருக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது, இவருடைய ஆட்டத்தை எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு யோசிக்கிறப்ப இவருடைய ஆட்டத்தை நிப்பாட்டணுன்னா கிருஷ்ணர் வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதை இங்கேருந்து போகிறாங்க. கிருஷ்ணாட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது, நீ வந்து உடனே வந்து எங்களை காப்பாற்றுறதுலேருந்து அப்படின்னு. அதெல்லாம் நான் ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி நான் பண்ணுறதா இருந்தால் நீ என்ன பண்ணணும், என் கூட நல்ல ஒரு நட்புறவை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி ராதை யோசிச்சு பார்க்குது, ஓ நட்புறவா, சரி நட்புறவு ஏற்படுத்திக்கிட்டோம்னா அவர் மனசில் இருக்கிற அந்த பொண்ணு யாருன்னு தெரியல, அதையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, சரி நான் நட்புறவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போய் சொல்கிறாங்க. சரின்ட்டு அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, நட்புறவானதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அங்கேருந்து வர்றாங்க. அங்கே பார்த்தா அயன் போய் இன்னும் ஊரில் நிறைய ஆட்களை அழைச்சிட்டு வர்றார். அப்போ இவர் வந்து எத்தனை பேர் வந்தாலும் அடிக்கக்கூடிய சக்தி யாருக்கிட்ட இருக்குது? பலராமன்ட்ட இருக்குது. ஆனால் அது தெரியாது இல்லையா? இந்த மாதிரி பார்த்துக்க, ஐயோ நான் வந்து சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்பேன், நான் அதுக்காக சொல்லலப்பா, உன்னுடைய அயனோடு இருக்கிற ஆட்கள் வந்து இன்னும் அதிகமாக பாதிக்கப்பட போகிறாங்க, நான் அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே இது ஓடி போய் ராதா வந்து அயன் உன் மேலே தான் தப்பு இருக்குது, நீ வந்து பண்ணாத அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. அப்போ அயன் என்ன சொல்கிற, ஏன் மேலே தப்பா என்னன்னா, ஆமாம் அவர் வந்து நடனம் ஆடணும்னு தான் வந்தாங்க, நீ மறுத்துருக்கலாம்ல, நீ ஏளனம் பண்ணி பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி அந்த உண்மையை சொன்ன உடனேயே இது மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க நிறுத்திடுறாங்க. இப்போ இந்த இடைவெளியில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜட்டிலா வந்து ஒரு சின்ன காசு உடச்சி ஒரு தூது அனுப்புகிறான். யாருக்கு? கம்சனுக்கு. இங்கேருந்து போகிற நெய் குடத்தோடு சேர்த்து இது மாதிரி கோகுலவாசிகளும் நீங்கள் தேடுற கிருஷ்ணனும் இங்கே தான் இருக்காங்க, அவங்க யாரும் வந்து சாகலை அப்படின்ற அந்த செய்தியை அதில் அனுப்பிச்சி விட்றான். அது பார்த்துட்டு அங்கேருந்து போர் வீரர்கள் வருவாங்கங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ எங்கே காணுமே, இன்னும் வரலையே அப்படின்ட்டு இருக்கப்ப அப்போ அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. அந்த போர் வீரர்கள்லாம் அங்கேருந்து வந்துடுறாங்க. அந்த போர் வீரர்களுடைய தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்ரூரர். அவர் அக்ரூரர் அப்படிம்பாங்க. அக்ரூரர் வந்து வந்திருக்காரு. இப்போது இது எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, இவங்க இங்கே டான்ஸுக்கான ப்ராக்டிஸ் இது நடந்துகிட்ருக்குது. ஸோ இப்போ எல்லாருமே சொல்லி எனக்கு வந்து சரி நம்ம சொல்லிக் கொடுப்போம், அதை பார்த்து கற்றுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அயனும் ராதையும் ரெண்டு பேரும் ஆடுறாங்க. அயன் ஆடுற வரைக்கும் நின்றுட்டு இருப்பார் கிருஷ்ணர். ராதை ஆட போகிறப்ப இவர் என்ன பண்ணுவார், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். எங்கே அப்படின்னு, இல்லை நான் ரகசியமான வேலை அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே ராதாவால் இருக்கவே முடியாது. ஆகா அப்போ அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தாகணும், அதை பார்க்குறதுக்கு தான் அவர் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடியாரு. அப்போ வந்து பார்த்தா அங்கே அந்த காட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் வருவாங்க. பார்த்தா வந்து அந்த சிதேகி இருக்கால, அவ கூட யாரோ பேசிகிட்டு இருப்பாங்க. ஆகா இது என்ன கிருஷ்ணரோட உடை மாதிரியே இருக்குது அப்படின்னு அயன் சொல்லுவான். அப்புறம் வந்து போய் பார்த்தா அது வேறு ஆளாக இருக்கும், பைரவர்னு சொல்லிட்டு அவனும் அந்த பர்சானை கோகுலத்தை சேர்ந்தவன். ஸோ இவனுங்களும் கிருஷ்ணர் மாதிரியே மோசமான ஆளுக்கள் அப்படின்னு சொல்லி அவன் அயன் சொல்கிறப்ப என்னென்னு விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்குறதுக்கு இருப்பாங்க. அப்போ அவனை சும்மா விட மாட்டேன்னு அடிக்க போங்கிறப்ப தான் கிருஷ்ணன் வர்றாரு. வந்துன்னு சொல்கிறாரு, ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அந்த அன்பு அப்படிங்கிறது உண்மையான அன்பு. நாம் என்ன பண்ணணும், அந்த மாதிரியான அன்பானவங்களை சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணணும். அதுதான் உண்மையான காதல். உண்மையிலேயே ராதாவுக்கு பயங்கர கோபம் வந்துடும், இதெல்லாம் கிடையாது, காதல்ங்கிறது சுத்த நாடகம், அது எதுவுமே கிடையாது அப்படி. உண்மையான அன்பு பாசம்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, தன்னுடைய சொந்த அப்பா அம்மா சகோதரர்கள் சகோதரிகள் இவங்க மேலே தான் இருக்கும். ரத்த சொந்தம் இருக்கிறவங்க மேலே மட்டும்தான் அந்த மாதிரியான எண்ணம் வரும். வாழ்க்கை துணைக்கு பிறகு அவரை அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ராதா பேசுகிறான்.
நான் இது வேறு மாதிரியே பார்க்குறேன், இந்த மாதிரிலாம் நான் பார்க்கல. அதாவது உண்மையிலேயே நீ சொல்கிற இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு போனால் அவங்க பேரண்ட்டு அவங்களுடைய அப்பா அம்மா வந்து தலை குனிஞ்சு நிற்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இழுக்கு அப்படின்னு சொல்கிறேன். நான் வேறு மாதிரியே என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னா, இந்த கல்யாணத்துக்கு பிறகும் இந்த தன்னுடைய மகள் வந்து சந்தோஷமாக இருந்தா அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமடைவாங்க தானே. ஒருவேளை நீங்கள் பிடிக்காதவனை கல்யாணம் பண்ணிட்டு இதால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அப்படி இருந்தால் அவங்க வந்து இந்த சந்தோஷமாக இல்லை அப்படின்னா அதை வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்க எடுத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாருங்க. அப்போ வந்து இது என்ன ஆகுது, அதெல்லாம் யாருமே எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ராதே வந்து இல்லை இல்லை அது வந்து காதல்ங்கிறத ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த சுதேகிக்கும் கொஞ்சம் அப்படியே பயம் வந்துருச்சு. அப்புறம் உடனே இவருக்கு அவங்கள அழைச்சிட்டு அவர் போயிடுறாங்க, இவரை இந்த இவனை அழைச்சிட்டு கிருஷ்ணர் தனியாக போயிடுறாரு. அப்போ போயிட்டு அவங்க அதோட விட்டுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் தனியாக நடந்துகிட்டே இருக்குது. இப்போ எல்லாம் ஒரே மகிழ்ச்சியாக எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, விழாக்கோலம் இருக்கு, எல்லாம் நடந்துகிட்ருக்குது. ஸோ இதோட தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாங்க. நன்றி. உங்கள் மணிவண்ணன்.